வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்னை மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தை மக்கள் பார்வையிட இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடமும் இன்று மாலை திறக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் 803 கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்பட உள்ள 32 ரயில் நிலையங்கள் மத்திய அரசின் அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி சிப்காட் வளாகத்தில் மின்சார கார் தயாரிப்பு தொழிற்சாலை அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின். நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கும் அளவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்திருந்தால் மத்திய அரசிடமிருந்து வெள்ள நிவாரணம் கிடைத்திருக்கும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பாஜகவினர் ஒரு கையில் நோட்டு பெட்டியும் மற்றொரு கையில் வாக்குப் பெட்டியும் வைத்துள்ளார்கள். அவர்கள் சொல்லும் தொகுதிகளை வெல்வார்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman விமர்சனம். தாய்ப்பாலின்றி தவிக்கும் குழந்தைகளின் பசியை போக்க கோவையில் 24 மணி நேரமும் இயங்கும் தாய்ப்பால் ATM திறப்பு. தாய்ப்பாலை இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம் என தகவல். இந்தியாவுக்கு 192 ரன்கள் இலக்கு நிர்ணயித்தது இங்கிலாந்து. நான்காவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறும் முனைப்பில் இந்திய வீரர்கள் தீவிரம். ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் டெஸ்ட் தொடரில் அரையிறுதிக்கு முன்னேறியது தமிழ்நாடு. கேப்டன் சாய் கிஷோர் சுழலில் கால் இறுதியில் சுருண்டது சௌராஷ்டிரா அணி. இனி விரிவான செய்திகள். சென்னை மெரினா கடற்கரையில் 15 அடி ஆழத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டுள்ள கருணாநிதி நினைவிடம் இன்று திறக்கப்பட உள்ளது. கலைஞர் உலகம் எனும் பெயரில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்துடன் கூடிய கருணாநிதியின் புதிய நினைவிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். மாலை 7 மணிக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் அனைத்துக் கட்சி உறுப்பினர்களும் பொதுமக்களும் பங்கேற்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். 41,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2000த்திற்கும் மேற்பட்ட ரயில்வே கட்டமைப்பு திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டவுள்ள பிரதமர் நரேந்திர மோடி முடிவுற்ற திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 553 ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டும் பிரதமர் மறுசீரமைக்கப்பட்ட கோமதி நகர் ரயில் நிலையத்தை தொடங்கி வைக்கிறார். அதேபோல நாடு முழுவதும் 21,000 கோடி மதிப்பிலான 1500 சாலை மேம்பாலங்கள் மற்றும் சுரங்கப்பாதைகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டி திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். மத்திய அரசின் திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் 32 ரயில் நிலையங்கள் ரூபாய் 803 கோடி செலவில் தரம் உயர்த்தப்பட உள்ளன. சென்னையில் கடற்கரை, கிண்டி, அம்பத்தூர், மாம்பலம் மற்றும் நாமக்கல், கோயம்புத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட ரயில் நிலையங்களை அம்ருத் ரயில் நிலையங்களாக தரம் உயர்த்தப்பட உள்ளன. இந்நிலையில் சோழவந்தான் ரயில் மேம்பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். அதனைத் தொடர்ந்து திருமங்கலம் அருகே ரயில்வே மேம்பாலத்திற்கும் அவர் அடிக்கல் நாட்டுகிறார்.
டெல்லியில் நாட்டின் மிகப்பெரிய உலகளாவிய ஜவுளி நிகழ்ச்சிகளில் ஒன்றான பாரத் டெக்ஸ் 2024 கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். 11 ஜவுளி ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில்களின் கூட்டமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்காட்சி வருகின்ற 29ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட உலகளாவிய குழு உறுப்பினர்கள் இந்த துறை தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க உள்ளனர். மேலும் மாணவர்கள், நெசவாளர்கள் என 40,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி சில்லாநத்தம் பகுதியில் உள்ள சிப்காட் வளாகத்தில் சுமார் 408 ஏக்கர் பரப்பளவில் 16,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்க இருக்கும் வின்பாஸ்ட் மின்சார கார் தயாரிப்பு தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதில் வின்பாஸ்ட் கார் தயாரிப்பு தொழிற்சாலை நிர்வாக இயக்குநர்கள், திமுக MP Kanimozhi, அமைச்சர்கள் TRB ராஜா, அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மலை மாவட்டமான நீலகிரியில் இன்று முதல் மகளிர் விடியல் பயணத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். உதகையில் மகளிருக்கான விடியல் பயணத்திட்டம் விரிவாக்கம் மற்றும் புதிய பேருந்துகள் தொடக்க விழா நடைபெற்றது. அதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய சிவசங்கர், மகளிர் விடியல் பயணம் திட்டத்தின்படி உதகை மற்றும் குன்னூர் நகரில் மட்டுமே இயக்கப்பட்டு வரும் 11 அரசு பேருந்துகள் இன்று முதல் 99 பேருந்துகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கும் அளவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்திருந்தால் மத்திய அரசிடமிருந்து வெள்ள நிவாரணம் கிடைத்திருக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி சேலம் தாதகாப்பட்டியில் எடப்பாடி பழனிசாமி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர் திமுக அரசின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசினார். தேர்தலின்போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்து அவற்றை பட்டியலிட்டு கூறினார். திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்திருந்தால் வெள்ள நிவாரண நிதி கிடைத்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்திலே தமிழகத்திலே மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு நிவாரணத் தொகை தேவை. தென் மாவட்டம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலே கனமழை, மழையால் மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அதற்கு நிவாரண நிதி தேவை. தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு இவ்வளவு நிதி வேண்டும் என்று கேட்டிருக்கின்றீர்கள். அந்த நிதியை வழங்குங்கள் என்று நாடாளுமன்றத்தில் பேசி அங்கே குரல் கொடுத்து நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைத்திருக்கும்.
நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் மத்திய அரசால் நடத்தப்படும் நவோதயா இலவச கல்வி தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு 2 பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் அதற்கு காமராசர் பெயர் வைக்கப்படும் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் பேசிய அவர், விவசாயிகளுக்கு மாதந்தோறும் மத்திய அரசு 6,000 ரூபாய் வழங்கி வருகிறது என்று தெரிவித்தார். தமிழகத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 15,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார்.
பல்லடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் மாநாடு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வேல் யாத்திரை மூலம் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றதைப் போல என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் 40 தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறினார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளை மறுநாள் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற என் மண் என் மக்கள் யாத்திரையுடைய நிறைவு விழாவில் கலந்து கொண்டு அதை நிறைவு செய்திருக்கிறார்கள். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற இந்த யாத்திரை எப்படி நாம் வெற்றிவேல் யாத்திரை மூலம் சட்டசபையில் 4 எம்எல்ஏக்கள் சென்றார்களோ அதே போல் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக பாண்டிச்சேரியும் உட்பட 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அங்கு செல்வார்கள்.
2019 மக்களவைத் தேர்தல் போல மோடி எதிர்ப்பலையை கட்டமைக்க முடியவில்லையே என ஆதங்கத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவதூறு பரப்புவதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். மழை வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்ததாகவும், ஆனால் ஏற்கனவே 1000 கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளதாகவும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார். நிதி ஆணையம் வகுத்துள்ள விதிமுறைகளின்படியே அனைத்து மாநிலங்களுக்கும் நிதி வழங்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் வெள்ள தடுப்பு கட்டமைப்பு பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆய்வு செய்தார். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் நடைபெற்று வரும் வெள்ள தடுப்பு கட்டமைப்பு பணிகளையும் நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் நடைபெற்று வரும் பணிகளையும் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விருகம்பாக்கம், கொளப்பாக்கம், மணப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் முடிக்கப்படும் என்றார். தாய்ப்பாலின்றி தவிக்கும் குழந்தைகளின் பசியை போக்க கோவையில் 24 மணி நேரமும் இயங்கும் தாய்ப்பால் ATM திறக்கப்பட்டுள்ளது. பிறக்கும் குழந்தைகளுக்கு போதுமான தாய்ப்பால் கிடைக்காத நிலையில் மருத்துவமனைகளில் தாய்ப்பால் தானமாக பெறப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. இந்நிலையில் எல்லா நேரத்திலும் தாய்ப்பால் தட்டுப்பாடின்றி கிடைப்பதற்காக கோவை பச்சாபாளையத்தில் உள்ள தனியார் மருத்துவமனை சார்பில் தாய்ப்பால் ATM மையம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்திலிருந்து 24 மணி நேரமும் இலவசமாக தாய்ப்பால் பெற்றுக் கொள்ளலாம். இங்கு தானமாக பெறப்படும் தாய்ப்பாலை முறையாக பரிசோதித்து மற்ற குழந்தைகளுக்கு உகந்ததென கண்டறிந்த பிறகே ATM மையத்தில் சேகரித்து வைப்பதாக மையத்தின் பொறுப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். மதுரையில் விரைவில் எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்படும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் கட்டப்பட்டுள்ள புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் மதுரை எய்ம்ஸில் மாணவர்கள் படித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய புதுச்சேரி முதலமைச்சர் ரெங்கசாமி காரைக்காலில் 460 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜிப்மர் மருத்துவக் கட்டிடம் கட்டப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
பாஜகவினர் ஒரு கையில் நோட்டு பெட்டியும் மற்றொரு கையில் வாக்குப்பெட்டியும் வைத்துள்ளார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman விமர்சித்துள்ளார். பணபலத்தால் பாஜகவினர் எத்தனை சீட்டு வெல்வோம் என கூறுகிறார்களோ அத்தனையும் வெல்வார்கள் எனவும் Seeman குற்றம் சாட்டினார்.
400 இடம், 383 இடம் நாங்கள் வெல்லுவோம்னு ஐயா அமித்ஷா சொல்லும்போது எல்லாரும் என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினச்சாங்க. சரியாக 383 இடம் வென்றாங்களா? இப்போ 400 இடங்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், 405 கூட வெல்வாங்களே ஒழிய அது குறையாது. அவங்கக்கிட்ட இந்த கையில் நோட்டு பெட்டி, இந்த கையில் ஓட்டு பெட்டி. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் முட்டி. இவர் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் துவாரகாவில் 4150 கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்து பிரதமர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் மேடையில் பேசிய மோடி, நீண்ட காலம் இந்தியாவை ஆண்ட கட்சிக்கு சாதாரண குடிமக்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்று குற்றம் சாட்டினார். 2014ஆம் ஆண்டில் மக்கள் என்னை டெல்லிக்கு அனுப்பியபோது நாட்டை கொள்ளையடிக்க விடமாட்டேன் என்று உறுதியளித்தேன் என்றும் அதை தற்போது செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் நடைபெற்ற பல ஆயிரம் கோடி ஊழல்கள் தற்போது பாஜக தலைமையிலான ஆட்சியில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீரில் மூழ்கியிருக்கும் துவாரகா நகரத்தில் பிரார்த்தனை செய்வது மிகவும் தெய்வீகமான அனுபவமாக இருந்ததாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆன்மீக, மருத்துவம் மற்றும் காலமற்ற பக்தி கொண்ட ஒரு பண்டைய சகாப்தத்துடன் நான் இணைந்திருப்பதை உணர்ந்தேன் என தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில் காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல்காந்தி மற்றும் பிரியங்கா காந்தியுடன் அகிலேஷ் யாதவும் பங்கேற்றார். தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு எட்டிய நிலையில் அகிலேஷ் யாதவ் ராகுல்காந்தியின் யாத்திரையில் பங்கேற்றார். மூன்று பேரும் அங்குள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வருகின்ற நாட்களில் ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும் காப்பாற்றுவதோடு பாஜகவால் சிதைக்கப்பட்ட அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்றுவோம் என அவர்கள் சூளுரைத்தனர். உச்சநீதிமன்றத்தில் இருந்த பாலாறு அணை தொடர்பான வழக்கில் பிரச்சினை தீர்ந்துவிட்டதால் தடுப்பணை கட்ட ஆந்திர முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டவுள்ளதாக அம்மாநில அமைச்சர் ராமச்சந்திரா ரெட்டி தெரிவித்துள்ளார். குப்பம் தொகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் பாலாற்றில் தடுப்பணை கட்ட இன்று ஆந்திர முதலமைச்சர் அடிக்கல் நாட்ட இருப்பதாக தெரிவித்தார். தேர்தலுக்கு பின் மேலும் 2 அணைகள் பாலாற்றில் கட்டப்படும் என்று அப்போது அவர் குறிப்பிட்டார். ரஞ்சிக் கோப்பை டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கு தமிழ்நாடு தகுதி பெற்றுள்ளது. கோவையில் நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் சாய் கிஷோர் தலைமையிலான தமிழ்நாடு அணியும் உனத்கட் தலைமையிலான நடப்பு சாம்பியன் சௌராஷ்டிரா அணியும் மோதின. போட்டியின் முதல் இன்னிங்ஸில் சௌராஷ்டிரா 183 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தமிழ்நாடு முதல் இன்னிங்ஸில் 338 ரன்கள் குவித்தது. 155 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய சௌராஷ்டிரா இரண்டாவது இன்னிங்ஸில் 122 ரன்களுக்கு சுருண்டது. இதன் மூலம் இன்னிங்ஸ் மற்றும் 33 ரன்கள் வித்தியாசத்தில் தமிழ்நாடு அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் 9 விக்கெட்டுகளை வீழ்த்திய தமிழ்நாடு கேப்டன் சாய் கிஷோர் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த வெற்றி குறித்து தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள சாய் கிஷோர், அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இவ்வுலகில் ஏராளம் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டி பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் குல்தீப் யாதவ் 28 ரன்களுக்கும் சிறப்பாக ஆடிய துருவ் ஜுரல் 90 ரன்களுக்கும் ஆட்டமிழந்தனர். முதல் இன்னிங்ஸில் இந்தியா 307 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து 46 ரன்கள் முன்னிலையோடு இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்திற்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. இன்னிங்ஸின் நான்காவது ஓவரிலேயே டக்கெட், ஆலி போப் ஆகிய இருவரையும் அஸ்வின் அடுத்தடுத்த பந்துகளில் வெளியேற்றினார். இதனால் அந்த அணி 145 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து 192 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய இந்திய அணி மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி 40 ரன்களை எடுத்துள்ளது. இந்தியா வெற்றி பெற இன்னும் 152 ரன்கள் தேவைப்படும் நிலையில் இன்று நான்காவது நாள் ஆட்டம் நடைபெறவுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வின் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் இந்தியாவில் அதிக டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்ற சாதனையை அஸ்வின் படைத்தார். அனில் கும்ப்ளே 350 விக்கெட்டுகளை இந்தியாவில் வீழ்த்தியிருந்ததே இதுவரை சாதனையாக இருந்தது. மேலும் அஸ்வின் அதிக முறை ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்ற கும்ப்ளேவின் மற்றொரு சாதனையை சமன் செய்துள்ளார். இருவரும் 35 முறை ஒரே இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தை மக்கள் பார்வையிட இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடமும் இன்று மாலை திறக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் 803 கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்பட உள்ள 32 ரயில் நிலையங்கள் மத்திய அரசின் அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி சிப்காட் வளாகத்தில் மின்சார கார் தயாரிப்பு தொழிற்சாலை அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் ஸ்டாலின். நாடாளுமன்றத்தை ஒத்திவைக்கும் அளவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்திருந்தால் மத்திய அரசிடமிருந்து வெள்ள நிவாரணம் கிடைத்திருக்கும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பாஜகவினர் ஒரு கையில் நோட்டு பெட்டியும் மற்றொரு கையில் வாக்குப் பெட்டியும் வைத்துள்ளார்கள். அவர்கள் சொல்லும் தொகுதிகளை வெல்வார்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman விமர்சனம். தாய்ப்பாலின்றி தவிக்கும் குழந்தைகளின் பசியை போக்க கோவையில் 24 மணி நேரமும் இயங்கும் தாய்ப்பால் ATM திறப்பு. தாய்ப்பாலை இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம் என தகவல். இந்தியாவுக்கு 192 ரன்கள் இலக்கு நிர்ணயித்தது இங்கிலாந்து. நான்காவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறும் முனைப்பில் இந்திய வீரர்கள் தீவிரம். ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் டெஸ்ட் தொடரில் அரையிறுதிக்கு முன்னேறியது தமிழ்நாடு. கேப்டன் சாய் கிஷோர் சுழலில் கால் இறுதியில் சுருண்டது சௌராஷ்டிரா அணி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.